நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur to Uthukuli road Koolipalayam main ரோட்டில் இருக்குங்க. பரோடா பேங்க் பக்கத்துலேயே மெயின்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 கார் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. 2015 ஆல்டோ LXI petrol, ஒரு ஓனர். இந்த காருக்கு நம்ம தமிழ்நாடு வந்து லோன் பண்ணி கொடுத்தலாம். மாருதி வேகனார் கார் தேடிட்டு இருக்கீங்களா? இந்த கார் ட்ரை பண்ணுங்க. பெட்ரோல் ப்ளஸ் கம்பெனி LPG என்டாசோடு இருக்குதுங்க. 2011 மாடல். நீங்கள் டவுன் பேமெண்ட் 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாக்குள்ளே கட்டுங்க போதும். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே இந்த காருக்கு நம்ம பேலன்ஸ் ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம். இந்த காருக்கு 2014 model diesel Fiat Linea Multijet engine, single ஓனருங்க. 1 lakh kilometre run ஆயிருக்குங்க. வித் அலாய்ஸோட இருக்கு. Top end model, Madurai number, ஒரே ஓனர். ஒரு 2016க்கு 17 Hyundai Grand i10 petrol manual car, single owner, 70,000 kilometre run ஆயிருக்குங்க. 2018க்கு 19 Bolero diesel, second owner, ZLX top end மாடலுங்க. ஸோ அடுத்த கார் பாருங்க, சன்ரூப் சிட்டி 1234 ஃபேன்சி நம்பரோட இருக்குங்க. வித் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. எல்லா ஆப்ஷனோடையும் வேணும் கார் வேணும், சிங்கிள் ஓனரில் டீசல் கார் பார்த்தீங்கன்னா அந்த கார் எடுத்துக்கோங்க. வண்டி உங்களுக்கு flood, rust, replacement, oil leakage, white smoke அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வந்தீங்கன்னா நீங்கள் வண்டி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். TN 81 Trichy number, single owner, 2022 Renault Triber RXZ petrol manual, top end மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். Comedy brothers and animals YouTube நேயர்களுக்கு மகதி கார்ஸின் அன்பான வணக்கம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur to Uthukuli road Koolipalayam main ரோட்டில் இருக்குங்க. பரோடா பேங்க் பக்கத்துலேயே மெயின்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. திருப்பூர் கஸ்டமருக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார்க் அண்ட் சேல் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுடைய காரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க் பண்ணி சேல் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Multi brand used cars, best price, best குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் நம்ம ஆஃபீஸ்க்கு நீங்கள் ஒரு டைம் கூட விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 கார் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன் பை ஒன் நான் என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மீண்டும் மகதி கார்ஸின் அன்பான வணக்கம். ஸோ ஃபஸ்ட்டு கார் நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10 பழைய டைப்புங்க. 2011 செகண்ட் ஓனர். வண்டி ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். நீங்கள் எடுத்துட்டு அப்படியே டிரைவ் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோஸ் வந்துடும். பவர் ஸ்டீரிங், சென்ட்ரலாக கேஸ் எல்லாமே வந்துருங்க. ஓவரால் டயர் பாயிண்ட்டு உங்களுக்கு 80 to 90% tyre point இருக்குது. Black colour, black car lovers video வந்தீங்கன்னா உடனே லைனுக்கு வாங்க. 2011 ஆல்டோ K10 second ஓனருங்க. வண்டி ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் உங்களுக்காக 2,20,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அதுவும் நெகோசியபிள் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க car Alto petrol manual car LXI 2015 model, single ஓனரில் இருக்குங்க. சென்னை நம்பராக இருந்தாலுமே வண்டி ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. அதே மாதிரி ஃப்ளட்டு, ரஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக மெக்கானிக் செக் பண்ணிட்டே வந்து எடுத்துக்கலாங்க. எந்த ஒரு வேலையும் கிடையாது. அப்படியே நீங்கள் ட்ரைவ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. 2015 ஆல்டோ LXI petrol, ஒரு ஓனர். இந்த காருக்கு நம்ம தமிழ்நாடு வந்து லோன் பண்ணி கொடுத்தலாம். டவுன் பேமெண்ட் ஒரு 50,000க்குள்ளே நீங்கள் பே பண்ணுங்கள். பேலன்ஸ் நம்ம லோன் வாங்கி கொடுத்தலாம். திருப்பூர் கஸ்டமருக்கு 50% லோக்கல் ஃபைனான்ஸ் நம்ம வாங்கி கொடுத்துருவோம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நம்ம காமெடி பிரதர்ஸ் யூடியூப் நேயர்களுக்காக 2,60,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. மாருதி வேகனார் கார் தேடிட்டு இருக்கீங்களா? இந்த கார் ட்ரை பண்ணுங்கள். பெட்ரோல் ப்ளஸ் கம்பெனி எல்பிஜி என்டாசோடு இருக்குதுங்க. 2011 model Maruti WagonR LXI petrol, second owner, TN 23 Vellore number, silver colour. காரில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். உங்களுக்கு பெட்ரோல்லையும் சரி, எல்பிஜி கேஸ்லையும் சரி, வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். ஓவராலாக டயர் பாயிண்ட் உங்களுக்கு 70-80% இருக்குங்க. பாடி வந்து எந்த வேலையும் கிடையாதுங்க, தெளிவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா லைட் ஃப்ரண்ட்டில் வந்து எக்ஸ்ட்ரா லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. எல்பிஜி கேஸோட பார்த்துட்டீங்கன்னா அந்த கார் நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அண்டர் பார்ட்ஸ்லாம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கும் கிடையாது. ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். இன்டீரியர் பார்த்துருங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துடும். பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி. ஒரு ஃபேமிலி பர்பஸ்க்கு பெட்ரோலுக்கு பதிலாக கேஸ் போட்டு ஓட்டிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அந்த கார் நீங்கள் எடுத்துக்கலாம். திருப்பூர் கஸ்டமருக்கு உங்களுக்கு நாங்கள் ப்ரைவேட் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோங்க 50%. கம்மி பட்ஜெட் நீங்கள் வச்சு ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ உங்களுக்காக நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2011 model Maruti WagonR LXI petrol, second ஓனருங்க, வேலூர் number, எல்பிஜியோட இருக்குது, பெட்ரோல் எல்பிஜியோட இருக்குது. நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் 2,70,000 மட்டும் கோட் பண்ணுறோம். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஒரு 2 to 2.5 பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனரில் ஃபுல் ஆப்ஷனோட கார் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த கார் எடுத்துக்கோங்க. Hyundai i10 Asta variant, 2010 model, petrol, single owner, insurance இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் 92,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. TN 69, white colour, Asta type, full option வந்துருங்க. இன்டீரியர் பார்த்துருங்க. உங்களுக்கு முன்னாடி ஃபாக் லேம்ப்ஸ், 4 பவர் விண்டோஸ் வந்துடும். பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக AC, ABS braking system, rear wiper, dual air bag வந்துடும். உங்களுக்கு அஸ்டா வேரியண்ட்டுங்கனால ஏதாவது top end model. Interior சீட்டு கவர்லாம் பாருங்கள். நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே நீங்கள் எடுத்து கண்டினியூ பண்ணிக்கலாம். பின்னாடி அதே மாதிரி ரியர் வைப்பர் வந்துடும். Low budget full option car, miss பண்ணிடாதீங்க. இந்த கார் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் mahathi cars Tiruppur. So உங்களுக்காக நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் Hyundai i10 2010 Asta variant petrol single owner, TN 69 number, Asta வேரியண்ட்டுங்க, full option car, 2,60,000 மட்டும் கோட் பண்ணுறேன். பேட்டரிலாம் புது பேட்டரி தாங்க. அதுலேருந்து இன்னும் நெகோசியேட் பண்ணுறேன், நேரில் வாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் i10 same அதே தான் உங்களுக்கு 2012 model, 12, TN 22 number, single owner, sports variant. உங்களுக்கு ஏர் பேக்ஸ் மட்டும் வராது, மற்றபடி உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். 4 பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக கேசி, ரியர் வைப்பர் எல்லாமே வந்துருங்க. 1.2 கப்பா இன்ஜின். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் பார்ட்ஸ் அவ்வளோ தெளிவாக இருக்கும். கம்ப்ளீட்டாக ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி நிறுத்திருக்காங்க. ஃபர்தராக நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், எடுத்து நீங்கள் அப்படியே ட்ரைவ் பண்ணிக்கலாம். திருப்பூர் கஸ்டமருக்கு நம்ம ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 50% நம்ம ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். ரெடி கேஷோட வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் ட்ரை பண்ணுங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. பெஸ்ட் ப்ரைஸ் என்னால் எவ்வளோ பண்ணி தருமோ பண்ணித்தரேன், மிஸ் பண்ணிடாதீங்க.
Mahathi cars Tiruppur price வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ், பெஸ்ட்டு குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் ஏதாவது வேணும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ 2019 பெட்ரோல் சிங்கிள் ஓனருங்க. வண்டி சென்னை நம்பராக இருந்தாலுமே அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரே ஓனர். உங்களுக்கு ஓவராலாக டயர் பாயிண்ட் பாருங்கள், உங்களுக்கு 80-90% இருக்குது. இன்டீரியர் பார்த்துருங்க, ஃபுல் பட்டன் இருக்குது நாலு டயருமே. 2019 model Alto petrol LXi single owner. உங்களுக்கு முன்னாடி ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி, மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும், நல்ல ரீவேல்யூ இருக்குது. சிட்டிக்குள்ளே ஓட்டுறவங்களுக்கு அருமையாக இருக்கும். உங்களுக்கு ஸ்பேர் யூஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் பெரிய கார் வச்சிருக்கிறீங்க, ஒரு சின்ன கார் வேணும் அப்படின்னு நினச்சிங்க, அந்த கார் நீங்கள் எடுத்துக்கங்க. பாடி அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. ஃப்ளட்டு ரஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் மெக்கானிக்கோட செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். 2019 மாடல் ஆல்டோ பெட்ரோல் LXi single ஓனருங்க. Power Windows வந்துடும், சென்ட்ரலாக ஏசி எல்லாமே வந்துடும். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,55,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. So friends, again Alto car தான் பார்த்துருக்கீங்க நம்ம வீடியோவில். 2017 model petrol Alto LXi single owner manual காருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 90,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு with proper company service record. வண்டி அவ்வளோ ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். TN 25 Tiruvannamalai number. நாலு டயருமே உங்களுக்கு புது டயர் போட்டிருக்காங்க. ஸ்பேர் கீ அவைலபிள் இருக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ, லேடிஸ்லாம் அதிகமாக லைக் பண்ணுவாங்க. அதே மாதிரி டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக ஜெனுவனாக இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கிறனால நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம். அடிஷ்னலாக உங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது, நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். லோனும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு நம்ம ஃபுல் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன் பேமெண்ட் 5,000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாக்குள்ளே கட்டுங்க போதும். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே இந்த காருக்கு நம்ம பேலன்ஸ் ஃபுல் லோன் வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி ரெடி கேஷோட ட்ரை பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். இந்த காருக்கு உங்களுக்காக நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்காக touch screen set with reverse camera நம்ம போட்டு கொடுத்துடலாங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2017 Alto petrol single owner with company service record 3,15,000 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட்டில் diesel Hyundai i20 diesel single owner 1 lakh kilometre run, 1,40,000 kilometre run ஆயிருக்குங்க. வண்டி செம குவாலிட்டியாக இருக்கும், மைலேஜ் நல்லா கொடுக்குங்க. இது ஒரு top end car, Asta variant, ஒரே ஓனர் தான். உங்களுக்கு நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க, வித் அலாய் வீலோட வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ABS braking system, steering control, auto mirror adjustment, நாலு பவர் விண்டோஸ், பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி, ரியர் வைப்பர் எல்லாமே வந்துருங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். கம்மி பட்ஜெட்டில் full option car diesel car தேடிங்க, இந்த கார் ட்ரை பண்ணுங்க. பாடியிலும் அவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கும். பட்டனும் நாலு டயரும் உங்களுக்கு புது டயர் தான். உள்ள இன்டீரியர் பார்த்துருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு steering control, power steering, central lock AC, power windows, air bags எல்லாமே வந்துருங்க. ரியர் வைப்பர், மைலேஜ் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும்.
ரெடி கேஷோட ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த கார் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் mahathi cars Tiruppur. ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ Hyundai i20 diesel 2011 Asta variant, single ஓனருங்க. 1,40,000 kilometre run ஆயிருக்குங்க. 4 டயர் புது டயர் போட்டிருக்காங்க. இது ஒரு டாப் எண்டு கார். நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,05,000 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா TN 42 local number. நம்ம திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் நண்பர்கள் உடனடியாக லைனுக்கு வாங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 2017 model Ford Figo diesel titanium with alloy வீலோட வந்துருங்க. டூவல் ஏர் பேக் வந்துடும், power steering, central lock AC, power windows எல்லாமே இருக்குங்க. மைலேஜ் அருமையான மைலேஜ் கொடுக்கும். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 2.5 loan வாங்கிக்கலாங்க. ரெடி கேஷோட வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர் பார்த்துருங்க. சீட்டுக்கு ஒரு செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. Interior steering cover, seat cover எல்லாமே போட்டிருக்காங்க. 2 ஏர் பேக் கூட வந்துடும். Music system, power window, central lock AC, alloy wheels எல்லாமே வந்துருங்க. ஒரு டைட்டானியம் வேரியன்ட் மேனுவல் கார், 2014, ஒரே ஓனர். பேட்டரி பார்த்தீங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்காங்க. அமரான் புது பேட்டரி போட்டிருக்காங்க. சாவி முதற்கொண்டு எல்லாமே புதுசாக ஷோரூம்லேயே போட்டிருக்காங்க. ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2014 model Ford Figo titanium diesel single owner, Tiruppur number 5272 TN 42 fancy நம்பருங்க. இது ஒரு full option car with alloy வீலோட வந்துருங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் உங்களுக்காகவும் நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் 3,25,000 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஃபியட் லவர்ஸ்க்காக இந்த கார் கொண்டு வந்திருக்கோம். 2014 model Fiat Linea diesel single owner, TN 59 Madurai registration, dual air bags, power windows. இது டாப் எண்ட் மாடலுங்க. அலாய் வீலோடு இருக்கு. வண்டி ஒரு அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். 1 lakh kilometre run ஆயிருக்குங்க. வண்டி ஜென்யூனாக இருக்கும். இன்டீரியர் பார்த்துருங்க. நிறைய நண்பர்கள் ஃபியட் வந்தால் கொஞ்சம் போஸ்ட் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரே ஓனருங்க. Top end model, Multijet engine, first கிளாஸாக இருக்கும். கலர் வந்து பாருங்கள், உங்களுக்கு மைல்டான கலர் தான். ஒரு steering control, mirror adjustment, 4 power windows, dual air bag, central lock AC, rear AC எல்லாமே வந்துருங்க. ஒரு ஆடி BMW Benz மாதிரி தான் இந்த கார். ப்ரீமியம் செக்மெண்ட்டு. ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. லாஸ்ட்டை சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கார் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் mahathi cars Tiruppur. எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, அப்படியே ஓட்டிக்கலாம். TN 59 Madurai நண்பர்கள் வீடியோவில் இருந்தீங்கன்னா உடனே லைனுக்கு வாங்க, பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஓவராலாக டயர் பாயிண்ட் ஒரு 70% இருக்குங்க. நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் இந்த காருக்கு 2014 model diesel Fiat Linea Multijet engine single ஓனருங்க. 1 lakh kilometre run ஆயிருக்குங்க. With அலாய்ஸோட இருக்கு. Top end model, Madurai number, ஒரே ஓனர். வெறும் 3 ரூபா மட்டும் கோட் பண்ணுறேன். ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.
அடுத்த கார் பார்த்துருங்க. Hyundai Grand i10. ஒரு 3 டு 4 பட்ஜெட்டில் கார் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கார் எடுத்துக்கங்க. 2016க்கு 17 Hyundai Grand i10 sports variant petrol single owner 70,000 kilometre run ஆயிருக்குங்க. வண்டி டாக்டர் யூஸ் பண்ண கார் தான், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்ஜின்லாம் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். TN 24 number, Krishnagiri number. Price ரொம்ப கம்மியாக தான் கேட்குறேன். முன்னாடி பாருங்கள், ஃபாக் லேம்ப்ஸ்லாம் வந்துடும். ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்சு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்க. நல்லாயிருக்கும், ஒரு அருமையான கார். ஒரு 3.5 4 பட்ஜெட்டில் கார் தேடி இருந்தீங்க அப்படின்னா இந்த கார் எடுத்துக்கங்க. ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு steering control, mirror adjustment, power steering, power window, central lock, AC, rear AC வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சின்ன கார் தான், நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. இது ஒரு 2016க்கு 17 Hyundai Grand i10 petrol manual car, single owner, 70,000 kilometre run ஆயிருக்குங்க. நம்ம கோட் பண்ண பிரைஸ் உங்களுக்காக 3.95 மட்டும் கேட்குறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. லோனும் பார்த்தீங்கன்னா 3 டு 3.5 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், bolero கார் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கார் எடுத்துங்க. செம்ம சூப்பராக மாசா தோரணையாக கொண்டு வந்திருக்கோம். TN 22 number, 2018க்கு 19 Mahindra Bolero diesel, second owner, 1 lakh kilometre run ஆயிருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். முன்னாடி பம்பர், பின்னாடி பம்பர், மேலே டாப்பில் கேரியர், எக்ஸ்ட்ரா லைட்ஸ், பிளாட்டி பிராண்டட் அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. நியூ சீட் கவர்ஸ் இருக்குது, நூடுல்ஸ் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 1.5 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கூட செலவு பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு எக்ஸ்டீரியர் சரி, இன்டீரியர் சரி, இன்ஜின் கண்டிஷன் சரி, செம குவாலிட்டியாக இருக்கும். இந்த காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா 6 டு 6 லோன் வாங்கிக்கலாம். ZLX power plus Havoc engine, இது ஃபுல் ஆப்ஷன் காருங்க. 4 பவர் விண்டோஸ் வந்துடும், ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். கார் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், அரசியல்வாதிங்க லைனுக்கு இருந்தீங்கன்னா உடனே வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். எந்த கட்சி நண்பர்களாக இருந்தாலும் சரி. பார்த்தீங்களா? கண்டிப்பாக அந்த கார் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கார் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் mahathi cars Tirupur. ஏதாவது டவுட் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கால் பண்ணுங்க. ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ண பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2018க்கு 19 Bolero diesel second owner ZLX top end மாடலுங்க. ஸோ நம்ம கோட் பண்ண பிரைஸ் உங்களுக்காக 8,40,000 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ அடுத்த கார் பாருங்க, சன்ரூப் சிட்டி 1234 ஃபேன்சி நம்பரோடு இருக்குங்க. வித் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. Honda City 2015 model VX i-VTEC petrol manual, ஒரே ஓனர், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், சன்ரூஃப் வந்துருங்க. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் பார்த்துருங்க. சன்ரூஃபோட சிட்டி கார் பாட்டுறீங்க, அந்த கார் எடுத்துக்கங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது, எந்த தயக்கமும் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஒரே ஓனர் தான். ஆப்ஷன்ஸ் பாருங்கள் உங்களுக்கு central lock, button start, steering cruise control, music system set, reverse camera, dual air bag, power steering, central lock, AC, rear AC, sunroof. சன்ரூஃப்லாம் உங்களுக்கு ஜம்முன்னு இருக்கும். அலாய் வீல்ஸ் இருக்குங்க. இதான் டாப் மாடல், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது உங்களுக்கு.
அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் இன்ஜின். 1.17 ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது இந்த கார். ரெடி கேஷ்க்கு ட்ரை பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸ் இந்த காருக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். லோன் வேணுமா? லோன் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து 5.5 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க இந்த காருக்கு. அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. நம்பரும் வந்து ஃபேன்சி நம்பர் தான், 1234. ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2015 Honda City with sunroof, push button start, அலாயோடு இருக்குங்க. Petrol VX i-VTEC petrol manual, ஒரே ஓனர் வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6.25 ரூபா கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஸோ அடுத்ததாக பாருங்கள், டீசல் ஸ்விஃப்ட்டு. ஸ்விஃப்ட்டில் சிங்கிள் ஓனர்லேயும் வேணும், எல்லா ஆப்ஷனோடையும் வேணும், கார் வேணும். சிங்கிள் ஓனரில் டீசல் கார் பார்த்தீங்கன்னா அந்த கார் எடுத்துக்கோங்க. 2016 model ZDI plus diesel, ஒரே ஓனருங்க, மேனுவல், பட்டன் ஸ்டார்ட் அலாய்ஸோட வந்துடும். வண்டி அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். 80,000 கிலோமீட்டர் ரன் இருக்குங்க. TN 20. உங்களுக்கு ஃப்ளட்டு, ரஸ்ட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. வண்டி ஒரு ஜென்யூனாக இருக்கும். ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். நேரில் வாங்க. ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்குது, அலாய்ஸோட இருக்குங்க, டூவல் ஏர் பேக் வந்துடும். Top end model 2016 ZDI plus diesel manual single owner இருக்குங்க ஸ்விஃப்ட். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,60,000 மட்டும் கோட் பண்ணுறோம். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் Tata Tiago XZ top end model petrol manual car தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு 4 to 5 ரூபா பட்ஜெட்டில் லோக்கல் நம்பரில் ஃபுல் ஆப்ஷனோட கார் வேணும் அப்படின்னா இந்த கார் நீங்கள் எடுத்துங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இன்டீரியர் பார்த்துருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். TN 42 Tiruppur, Erode, Coimbatore நண்பர்கள் வீடியோ குழந்தைங்க லைனுக்கு வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். Tata Tiago 2018 single owner petrol insurance current 50,000 kilometre company service record XZ top end model. உங்களுக்கு 4 power windows, mirror adjustment, steering control, central lock, AC, alloy wheels எல்லாமே வந்துருங்க. வண்டி அவ்வளோ ஒரு ஜென்யூனாக குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த காருக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் வாங்கிக்கலாம். டவுன் பேமெண்ட் ஒரு 30 ரூபா மட்டும் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் வாங்கி கொடுத்துட்றேன். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணும்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 50% பாதிக்கு பாதி லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை ரெடி கேஷில் எடுத்துக்கிறேன்னா சொல்லுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். 2018 model Tata Tiago XZ single owner petrol manual காருங்க. Top end model அலாய்ஸோட வந்துருங்க. நம்ம கோட் திருப்பூர் நம்பர். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 4.90 மட்டும் கோட் பண்ணுறோம். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஸோ நெக்ஸ்ட் காரும் பார்த்தீங்கன்னா TN 42 Tiruppur number தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெனால்ட் குவிட் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 3, 3.5 பட்ஜெட்டில் கார் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கார் எடுத்துக்கோங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. 2018 Renault Kwid petrol manual single owner இருக்குங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 68,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இன்டீரியர் பார்த்துருங்க. இந்த காருக்கு டவுன் பேமெண்ட் வந்து ஒரு 30 to 50க்குள்ளே கட்டுங்க. பேலன்ஸ் வந்து உங்களுக்கு சிபில் பேஸ் பண்ணி லோன் வாங்கி கொடுத்துடலாம். சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த காருக்கு ஃபுல் லோனே வாங்கிக்கலாங்க.
மைலேஜ் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். மெயின்டெனன்ஸ் கம்மி தான். ஒரு 5 பேருக்கு காம்பேக்டான கார். ரெனால்ட்டை பொறுத்த வரைக்கும் குவிட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மூவிங்கில் போயிட்டுருக்கு. பெருசாக ஒன்றும் உங்களுக்கு செலவு வைக்காது. எடுத்தீங்கன்னா சாம் நம்ம பாட்டுக்கு அப்படியே ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதான். உங்களுக்கு சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். பார்க் பண்ணுறதுக்கு, சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு, ஓட்டி பழகிறவங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். TN 42 local number தான், திருப்பூர் நம்பர். ஸோ பார்த்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த காருக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2018 Renault Kwid petrol single owner 68,000 kilometre company service record இருக்குங்க. பவர் விண்டோ, சென்ட்ரலாக ஏசி எல்லாமே வந்துடும். மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,68,000 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, எட்டியாஸ் லிவா தேடிட்டு இருக்க நண்பர்கள் வீடியோக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா இந்த கார் ட்ரை பண்ணுங்க. Toyota Etios Liva GD diesel single ஓனருங்க. இது டாப் மாடல் ஃபுல்லாக. அப்போ 2012 இது டாப் மாடலுங்க. டூவல் ஏர் பேக் வந்துடும், 4 பவர் விண்டோஸ் வந்துடும், power steering, central lock AC, reverse parking sensor, உங்களுக்கு A to Z எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. அலாய்ஸ் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. வண்டி உங்களுக்கு flood, rust, replacement, oil leakage, white smoke அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வந்தீங்கன்னா நீங்கள் வண்டி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,85,000 மட்டும் கோட் பண்ணுறேன். இந்த காருக்கு டீசல் ஃபில் பண்ணி கொடுத்துட்றேன். ரெடி கேஷோட ட்ரை பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட 3 ரூபா வரைக்கும் பேங்க் லோன் வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி லோக்கல் ஃபைனான்ஸ் 2,50,000 வரைக்கும், நம்ம 2.50 வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாங்க. ட்ரை பண்ணுங்க. மைலேஜ் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். 3.85 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3 to 3.25 பட்ஜெட்டில் ஒரு sedan local number diesel car பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கார் எடுத்துக்கங்க. TN 42 Tiruppur number, Ford Fiesta diesel classic second ஓனருங்க. 2015 model, 90,000 kilometre run ஆயிருக்குங்க. First கிளாஸாக இருக்கும். ஸோ இந்த காருக்கு அண்டர் பார்ட்ஸ்லாம் நல்லா இருக்குங்க. கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணி நிறுத்திருக்காங்க. இன்ஜெக்டர்லாம் புதுசு போட்டிருக்காங்க. மைலேஜ் நல்லா மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி இன்டீரியர் சீட்டு கவர்லாம் நல்லா போட்டிருக்காங்க, புதுசாக போட்டிருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். ப்ரைஸும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். லாஸ்ட்டில் சொல்கிறேன் உங்களுக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 2 2.5 வரைக்கும் பேங்க் லோன் வாங்கிக்கலாங்க. 50% பாதிக்கு பாதி திருப்பூர் கஸ்டமருக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். பவர் ஷேரிங் வந்துடும், AC, music system, power windows, central lock AC எல்லாமே வந்துருங்க. மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். பெர் லிட்டர் 20 அபோவ் கொடுக்கும். TN 42 Tiruppur number, Ford Fiesta diesel classic. Ready கேஷோட வாங்க, பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணித்தரேன். ஃபோர்டு ஃபீஸ்டா 2015 மாடல் கிளாசிக் டீசல், 2 ஓனருங்க, திருப்பூர் நம்பர், 90,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் உங்களுக்காக வெறும் 3.20 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு low budget Swift diesel single ஓனரில் இருக்குங்க. 2010 model Swift VDI diesel single owner, 1,40,000 kilometre run ஆயிருக்குங்க. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு 4 பவர் விண்டோஸ் வந்துடும். பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. சென்னை நம்பராக இருந்தாலுமே வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ளட்டு ரஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,90,000 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 to 1.75 வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஹோண்டா ஜாஸ் கார் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. SV ID Tech Honda Jazz 2016 model, second owner இருக்குங்க. கிலோமீட்டர் 1,40,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. மைலேஜ் உங்களுக்கு கிட்டத்தட்ட 22 to 24 mileage கொடுக்கும். டீசல் காருங்க, மேனுவல், TN 23 Vellore number. உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எந்த ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கும் கிடையாதுங்க. AC full working, clutch, suspension, engine எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். இன்டீரியர் பார்த்துருங்க. முன்னாடி ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dual air bags, power windows, power steering, central lock AC எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஒரு 5 பேர் நீங்கள் உட்காந்தாங்கன்னா ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்கும். இன்ஜின் பிக்கப் வேறு லெவலில் இருக்குங்க. மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். இன்டீரியர் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சீட்டுக்கெல்லாம் அருமையாக இருக்குது. அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், எதுவும் மாற்ற வேண்டாம். ஹோண்டா ஜாஸ் நண்பர்கள் வீடியோ வந்தீங்கன்னா உடனே லைனுக்கு வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அது 2016 மாடல் SV ID tech diesel 2016 Honda Jazz second owner manual காருங்க. இது ஒரு full option car, Vellore number. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 4.85 மட்டும் கோட் பண்ணுறேன். லோன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 to 4.5 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. ப்ரைஸும் பெஸ்ட்டாக ப்ரைஸ் பண்ணி கொடுத்துறேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அடுத்து பாருங்கள், 7 சீட்டர் கார் பார்த்துட்டீங்கன்னா அந்த கார் எடுத்துங்க. பிராண்ட் நியூ TN 81 Trichy number, single owner, 2022 Renault Triber RXZ petrol manual, top end மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். உங்களுக்கு ஏர் பேக்ஸ் வந்துடும், power steering, power window, central lock AC, touch screen set, reverse camera, button start வந்துருங்க. எல்லா ஆப்ஷனும் வந்து கிட்டத்தட்ட ஆன் ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,50,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆப்ஷன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு button start, dual air bags, power steering, power window, central lock AC, touch screen set with reverse camera, RXZ model, top end model, manual car. On road price above 10 lakhs போயிட்டுருக்கு. பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். 7 சீட்டர் கார் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கார் எடுத்துக்கோங்க. ஷோரூமில் சர்வீஸ் பண்ணி நிப்பாட்டிருக்காங்க கஸ்டமர். நீங்கள் அடுத்து நீங்கள் சர்வீஸ் வந்து 49,000 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்து ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓடிட்டு சர்வீஸ் பண்ணால் போதும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக ஜென்யூனாக இருக்கும்.
Trichy number, single owner. கண்டிப்பாக அந்த கார் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கார் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் mahathi cars Tiruppur. So நம்ம காமெடி பிரதர்ஸ் யூடியூப் சேனல் மூலியமாக வர கஸ்டமருக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்தலாம் நம்ம ப்ரோக்காக. 2022 model Renault Triber RX petrol, single owner, manual car, Trichy number with company service ரெக்கார்டோட இருக்குங்க. நம்ம கோட் பண்ண பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,50,000 மட்டும் கோட் பண்ணுறேன். நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். ஸோ அது பாருங்க, ரிட்ஸ் லோ பட்ஜெட்டில் டீசல் கார் பார்த்தீங்கன்னா இந்த கார் எடுத்துங்க. மாருதி ரிட்ஸ் விடிஐ டீசல், செகண்ட் ஓனருங்க. 2010, 1 லேக் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. பாடி சரி, எக்ஸ்டீரியர், இன்டீரியர் எந்த ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கும் கிடையாதுங்க. அண்டர் பார்ட்ஸ் அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்கும். ஜென்ரல் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி நிறுத்திருக்காங்க. டர்போலாம் உங்களுக்கு வேலை செஞ்சிருக்காங்க. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். மைலேஜ் உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். ஸோ இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான். நேரில் வாங்க. திருப்பூர் கஸ்டமருக்கு 50% லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.